மேகதாது அணையை பற்றி பல ஆய்வுகள் இப்போ ஐயா வீனர்ஸ் அவர்கள்லாம் வந்து புத்தகமே எழுதியிருக்காரு. மேகதாது அணை கட்டப்பட்டது என்றால் நிச்சயமாக காவேரியிலிருந்து தண்ணீர் நமக்கு வராது. மேகதாது அணை கட்டுனதுக்கப்புறமும் தமிழர்களுக்கான நீர் பங்கீடை வந்து நாங்கள் முறைப்படி கொடுத்துருவோம்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசு வந்து ப்ராமிஸ் பண்ணுது. கர்நாடக முதல்வர் வந்து சத்தியம் செய்கிறார். இதே சத்தியங்கள் பல சத்தியங்கள் வந்து இதுக்கு முன்னாடியும் ஒவ்வொரு முறையும் காவேரிக்கு நீர் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க சொல்லுவாங்க, அணை கட்டும்போது சொல்லுவாங்க, அணை கட்டி விட்டார்கள், உரிமை அவர்களிடம் போய்விட்டது என்றால் தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய கன்னடர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் தான் இது வரைக்கும் அறத்தோடு தான் தமிழர்கள் நடந்துக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் காவேரி பிரச்சனை வரும்போதெல்லாம் கன்னடர்கள் எந்த அளவுக்கு தமிழர்களை இழிவுபடுத்தி அடித்து அவமானப்படுத்தி பெண்களை அச்சுறுத்தி இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இன்னைக்கு இவங்க கிட்ட அதிகாரம் வந்து விட்டது. இப்போ இன்னைக்கு அதிகாரம் வந்தோடனே இனிமேல் அதெல்லாம் தேவைப்படாது. இப்போ சப்போஸ் அடுத்த முறை அவர் தோற்றார்கள் என்றால் திரும்ப காவேரி பிரச்சனைக்காக இவர் தான் கண்ணீர் விடுவாங்க. காவேரியிலேருந்து நீர் வரலையான்னு என்ன, எங்கள் கண்களிலிருந்து நீர் வருகிறது பாருங்கன்னு சொல்லிட்டு கவிதையெல்லாம் எழுதி கூட பாடுவாங்க. ஆனால் மேகதாது அணை கட்டிவிட்டு கன்னடர்கள் நமக்கு நீரை கொடுத்து விடுவார்கள் என்று சொல்வது ஒரு அயோக்கியத்தனம். அங்கு அணை கட்டப்பட்டது என்றால் அணை கட்டுவதே தண்ணீர் போகக்கூடாதுங்கிற தடுக்கிற, அது பேர தடுப்பணை.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி.
கர்நாடக அணையால் தமிழகத்துக்கு வரக்கூடிய பாதிப்பை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
மேகதாது அணையை பற்றி பல ஆய்வுகள் இப்போ ஐயா வீனர்ஸ் அவர்கள்லாம் வந்து புத்தகமே எழுதியிருக்காரு. மேகதாது அணை கட்டப்பட்டது என்றால் நிச்சயமாக காவேரியிலிருந்து தண்ணீர் நமக்கு வராது. இவங்க திரும்ப திரும்ப சொல்கிற பொய் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேகதாது அணை கட்டுனதுக்கப்புறமும் தமிழர்களுக்கான நீர் பங்கீடை வந்து நாங்கள் முறைப்படி கொடுத்துருவோம்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசு வந்து ப்ராமிஸ் பண்ணுது. கர்நாடக முதல்வர் வந்து சத்தியம் செய்கிறார். இதே சத்தியங்கள் பல சத்தியங்கள் வந்து இதுக்கு முன்னாடியும் ஒவ்வொரு முறையும் காவேரிக்கு நீர் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க சொல்லுவாங்க, அணை கட்டும்போது சொல்லுவாங்க, அணை கட்டி விட்டார்கள், உரிமை அவர்களிடம் போய்விட்டது என்றால் நிச்சயம் வந்து அந்த சத்தியம் என்பது கடைபிடிக்கப்படாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த நீங்கள் அப்போ அன்றைக்கி சொன்னீங்களேன்னு கேட்டால் அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம், இப்போ நான் உன்னை போட்டு அடிப்போம்னு சொல்லி தமிழர்களை அடிப்பாங்க. இது வரைக்கும் காவேரியில் காவேரி ச சிக்கல் சார்ந்து இப்போ கர்நாடகத்தில் ஏற்பட்ட கலவரங்கள் எவ்வளோன்னு நமக்கு நன்றாக தெரியும். அதனால் எத்தனை அப்பாவி தமிழர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய கன்னடர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் தான் இது வரைக்கும் அறத்தோடு தான் தமிழர்கள் நடந்துக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் காவேரி பிரச்சனை வரும்போதெல்லாம் கன்னடர்கள் எந்த அளவுக்கு தமிழர்களை இழிவுபடுத்தி அடித்து அவமானப்படுத்தி பெண்களை அச்சுறுத்தி இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அப்படி இப்படி சூழல் இருக்கும்போது இன்னைக்கு மேகதாது அணையை வந்து அவங்க கட்டிக்கிட்டோம் விட்டுருவோம்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசும் மறைமுகமாக எழுதி கொடுக்குது.
இது இது என்ன மாதிரி ஒரு ஒரு நல்ல தமிழன் இந்த மண்ணை ஆட்சி செய்து கொண்டு தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தால் இப்படி மேகதாது அணை கட்டுவதற்கு மறைமுகமாக நம்ம கிட்ட வந்து நாங்கள் கட்ட விட மாட்டோம், இது பண்ண மாட்டோம் நீங்க பேசிட்டு இன்னைக்கு வந்து அவர் பாராட்டுறாரு, அது கர்நாடக முதல்வர் பாராட்டுறாரு, தமிழக முதல்வர் வந்து நமக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாரு, நம்ம மேகதாதுல அணை கட்டுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னா இங்க என்ன இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? தமிழக அரசு தடை வைக்கணும்ல. ஏன்னா கண்டிப்பா மேகதாதுல அணை கட்டப்பட்டு விட்டதென்றால் தமிழர்களுக்கு நீர் வரத்து என்பது வராது.
இப்போ காவிரி நதிநீர் பிரச்சனையுடைய விஷயத்தை சட்ட ரீதியாக ஆரம்பித்ததே டிஎம்கே தானே. இப்போ அவங்க அதை ச மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க.
அதை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இங்கே ஆட்சியில் இருக்கும் பொழுது சட்ட ரீதியாக அதை வந்து அவங்க முன்னெடுத்தாங்க. இன்னைக்கு இவங்க கிட்ட அதிகாரம் வந்து விட்டது. இப்போ நீங்கள் அதிகாரம் வந்தோடனே இனிமேல் அதெல்லாம் தேவைப்படாது. இப்போ சப்போஸ் அடுத்த முறை அவர்கள் தோற்றார்கள் என்றால் திரும்ப காவேரி பிரச்சனைக்காக இவர் தான் கண்ணீர் விடுவாங்க. காவேரியிலேருந்து நீர் வரலையான்னு என்ன, எங்கள் கண்களிலிருந்து நீர் வருகிறது பாருங்கள்னு சொல்லிட்டு கவிதையெல்லாம் எழுதி கூட பாடுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசு மேகதாது அணை கட்டப்பட போகிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அங்கே வாழ்த்து மழை பொழிகிறது. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதை எதிர்த்து இல்ல இல்ல கட்டுறதுக்கு தமிழக அரசு அனுமதிக்காதுன்னு ஒரு உங்ககிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துச்சா? அப்ப நீங்க மறைமுகமா அதை அங்கீகரிக்கிறீங்க தானே பொருள். எதிர்ப்பே வரலையே உங்ககிட்ட இருந்து. அவங்க கட்ட போறாங்க, தமிழக அரசு அனுமதி கொடுத்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க வந்து நாங்க தமிழகத்துக்கு வர வேண்டிய தண்ணியை கொடுத்து விடுகிறோம், அதெல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. தமிழக அரசுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? அப்படியே எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல தமிழ் தேசிய ஊடகங்களை தவிர்த்து மற்ற ஊடகங்கள் இதை பத்தி ஏன் விவாதிக்கல? தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க, எதுக்கு ஜெயிப்பாங்கிறதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. காவேரி பிரச்சனை திரும்ப திரும்ப பிரச்சனை வருமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் பாதிப்பு வருமா? கர்நாடகத்தில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு இதனால பாதிப்பு வருமா? எந்த விவாதமும் இங்க நடக்கலையே. அப்ப இங்க என்னன்னா மறைமுகமாக தமிழர்கள் தலையில் மிளகாய் அரைப்பது தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம அனுமதிக்க முடியாது. மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி மேகதாது அணை கட்டிவிட்டு கன்னடர்கள் நமக்கு நீரை கொடுத்து விடுவார்கள் என்று சொல்வது ஒரு அயோக்கியத்தனம். அங்க அணை கட்டப்பட்டது என்றால் அணை கட்டுவதே தண்ணீர் போகக்கூடாதுங்கிற தடுக்கிற, அது பேர தடுப்பணை.
தடுக்கணும்.
தடுப்பணையை விட்டுட்டு அவன் தண்ணி நமக்கு கொடுப்பான்னு நம்புறது வந்து ஒரு ஏமாளிகளுடைய கூத்தாக தான் இருக்கும்.
இப்போ இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்?
இல்லை, அது நிறைய தீர்வுகள் உண்டு.
எப்படி தான் அங்கே அமையும்?
இப்போ நீங்கள் இந்த மேகதாது இந்த காவேரியுடைய ஒரு தொடக்க புள்ளி ஒரு இடம் இருக்குது.
உண்டு.
அந்த இடத்தோட பேர் எனக்கு சரியாக இப்போ ஞாபகத்தில் வரல. ஆனால் அந்த குறிப்பிட்ட இடம் வந்து தமிழக எல்லைப் பகுதியிலிருந்து தான் தொடங்குது. அந்த இடத்துலயே ஒரு அணை கட்டிட்டோம் அப்படின்னா காவேரியுடைய அத்தனை நீர் வளத்தையுமே தமிழர்களே வந்து பயன்படுத்துகிற மாதிரி, இல்லை தமிழர்களுடைய முழு கவனத்துக்கு கொண்டு வர மாதிரி செஞ்சிடலாம். ஆனால் அதை செய்யும் பொழுது கர்நாடக அரசு நமக்கு எதிராக தான் தடை போடும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவங்க நம்மளுடைய நீரை தடுக்கும் பொழுது நம்ம தடை போடக்கூடாது. ஆனால் நம்ம அது மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்தோம்னா அவங்க தடை போடுவாங்க. அப்போ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் அந்த அணையை கட்டுவோம். நீ மேகதாது கட்டினீங்கன்னா மேகதாதுக்கும் மேலே சென்று இங்கே தமிழக எல்லை பகுதிக்குள்ளே நாங்கள் அணையை கட்டி காவேரி கர்நாடகத்துக்கே வராமல் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லுவதற்கு ஒரு துணி உள்ள முதல்வர், ஒரு தமிழர் தமிழ்நாட்டை ஆளலைங்கிறதான் நமக்கு இருக்க வேதனைக்குரிய ஒரு செய்தி.
அப்படியேப்பட்ட முதல்வர் யாராக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் அவரே தானே சொல்றாரு. அவரே வந்து தன்னை தமிழர்னு சொல்லிக்கிறாரா, தன்னை திராவிடருங்கிறாரு. திராவிடர் என்றால் என்ன பொருள்? தெலுங்கை பேசுபவர் என்று பொருள். அப்பனா தெலுங்கர் என்று தான் அவர் சொல்லிக்கிறாரு.
இப்போ அடுத்து மாற்றம் கொடுக்கக்கூடிய முதல்வர் யாராக இருந்தால் நல்லாயிருக்கும்.
அது இப்போதைக்கு வந்து காவேரியில் இந்த மேகதாது அணை பிரச்சனைக்காக யார் வந்து முதன்மையாக நின்று மக்களிடம் நம்பகத்தன்மை பெற்று தமிழ் தேசிய தளத்தில் செயலாற்றி ஜெயித்து வருகிறார்களோ அவர்கள் தான் மாற்றத்தை கொடுப்பார்கள்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இதை வந்து பிரதான செய்தியாக யாருமே முன்னெடுக்கலைங்கிறது தான் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு இது மேகதாது அணையை பற்றி எந்த விதமான புரிதலும் எந்த விதமான தகவலும் போய் சேரலைங்கிறது தான் இன்னைக்கு நம்மளுடைய பெரிய பின்னடைவு.
இல்லை சார்.
ஏன் போய் சேரல? அப்போ தமிழர்கள் மீது அக்கறை கொண்ட ஊடகவியலாளர்கள் இல்லையா? தமிழர்கள் மீது அக்கறை கொண்ட அரசியல்வாதிகள் இல்லையா? இதுதான் இங்கே கேள்வி. அப்படி இருந்துச்சுன்னா மேகதாது பற்றி பேசுங்க, மேகதாதுவோட பிரச்சனைகளை பற்றி கொண்டு போய் சேருங்க. பல புத்தகங்கள் வந்திருக்கு. ஐயா வீணரசு அவர்கள் அதை அங்கே போய் நேரடியாக ஆய்வு செய்து ஒரு புத்தகமே வெளியிட்டார். மேகதாது அணை வந்துச்சுன்னா எப்படி தமிழர்களுடைய நீர்வளம் வந்து பாதிக்கப்படும், காவேரியோட காவேரியை நம்ம மறந்துட வேண்டிதான், காவேரி தாய் வந்து தமிழ்நாட்டுக்கு தாய் அப்படிலாம் இல்லாமல் காவேரியே நான் மறந்து விட வேண்டிதான் அவர் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தில் அவ்வளோ தெளிவாக இருக்கும், எப்படி அந்த பிரச்சனைக்கு சிக்கலை இப்போ நம்ம வந்து அதை சரி செய்வது, எந்த இடத்துல நம்ம அணை கட்டுனா அவர்களுக்கு ஸ்கெட்ச் வச்ச மாதிரி அவங்க வந்து இதுக்கு இது இங்கே கட்டாதீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க இங்கே கட்டக்கூடாதுன்னா நீ அங்கே கட்டாதீங்கன்னு நம்ம ரொம்ப சுலபமாக அதை தடுத்துடலாம்ங்கிற எல்லா வழிமுறையும் அவர் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அதை நம்ம பின்பற்றுவதற்கு ஒரு மான தமிழர் தமிழ்நாட்டில் இல்லைங்கிறதான் நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம்.
நன்றிங்க ஐயா.
ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்துல ஸ்டாலின் இருக்கிறார். அறுபத்தி ரெண்டுல முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகும் காமராஜ் வந்து நாற்பத்தி ஆறு விழுக்காடு வாக்கெடுத்தார். கலைஞர் அண்ணா பெருந்தகை தேர்தலுக்கு முன்னாடியே முதுகுளத்தூர் கலவரம், தூவல் துப்பாக்கிச்சூடு இதெல்லாம் அவர் ஒன்றும் பெரிய பெரிய இதா எடுக்காம காமராஜருக்கு Chennai கார்பரேஷன் சார்பாக சிலை வச்சுதான் தேர்தல் பிரச்சாரத்துக்கே போனார். சசிகலாவை ஓரங்கட்டினது பாஜக தான் காரணம். நாங்க தான் சொன்னோம், பிஜேபியின் பின்பலத்துல தான் ஒண்ணு பிஜேபி அதுல இருந்திருக்கணும், அல்லது பிஜேபியை காரணம் காட்டி எடப்பாடி பழனிசாமி தன் கைவண்ணத்தை காட்டியிருக்கணும். எடப்பாடி கட்சியை கபலீகரம் பண்றதுக்கு அபகரிக்கிறதுக்கு கிராப்பரா இரட்டை தலைமைங்கிறத மாத்தி ஒற்றை தலைமையாக்குனது எடப்பாடி பழனிசாமியே தான், வேற யாரும் இல்லை. அதுல அவர் சொன்ன காரணம், வேகமா அந்த கூட்டணிக்குள்ள எடப்பாடி வர்றதுக்கு காரணமே செங்கோட்டையன் தான். செங்கோட்டையனை வச்சு கட்சியில மீண்டும் ஒரு பிளவை உருவாக்கிடுவாங்களோ, மற்றவங்களை சேர்த்து செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் ஆக்கிடுவாங்களோ, பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களோன்னு
இப்போ இபிஎஸ் வந்து செங்கோட்டையன் பார்த்து பயப்படுறாரா?
செங்கோட்டையனை பார்த்து பயப்படலை. ஆ செங்கோட்டையன் ஒரு முக்கிய தலைவர் தான், பெரிய தலைவர் தான், பயப்பட வேண்டியவர் தான். அவரோட உண்மையான பயம் சீயிங் is believing. பேசிட்டு இருக்கவங்க செங்கோட்டையன் மாதிரி வெளியே வந்து பேசணும். நான் பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா எடப்பாடியை வச்சு நம்ம வெற்றி வாய்ப்பு இல்லை, அவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு கூட்டணி கட்சிகளே நினைக்கிறாங்க. இப்போ பிரேமலதா அம்மையார் எடுத்துக்கோங்க, எடப்பாடி வச்சு அவங்க ஒரு ஒரு சீட்டு ஜெயிக்க முடியுமா?
தேமுதிகவுக்கு கொடுக்க தயார் இல்லை,
ரெண்டு பேரும் ஒரே க- கூட்டணி அமைக்கிறதுக்கு சான்ஸ் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. தேமுதிகவும் அது ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு தேமுதிக எதிர்த்து சொன்னது நல்ல விஷயம்.
ஸோ these.
ஒரு கட்சி தலைவரா பிரேமலதா அம்மையார் சொன்னாங்க, ஒரு அரசியல் விமர்சகரா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தப்புன்னு சொன்னேன். இப்ப சீமானு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கிறாரு. சீமானுக்கு கருத்தை நான் மதிக்கிறேன். சீமான் சொல்றது நியாயமானது. எடப்பாடி பண்ணது அநீதி. பல சமூகங்களுக்கு எடப்பாடி அநீதி பண்ணாரு. குறிப்பா சோ மோடியை வாக்கு மோடிக்கு பிரதமர் வாக்களித்த இந்து நாடார்களே ஸ்டாலின் பக்கம் ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க போகளவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம், அரசு விழா, மோடி பண்ணி கொடுத்ததுமே அடுத்த நிமிஷமே சர்டிபிகேட் எடுக்க சர்டிபிகேட் கொடுக்க சொன்னது. தென்காசியில் அவர் தேவேந்திர குல வேளாளருக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்க ஸ்டைல் படி இடஒதுக்கீட்டு நன்மைகள் அதை சொல்லக்கூடிய பள்ளர்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணிக்கு ஒரு சில வியாபார பிராமணர்கள் பொழப்புக்காக பொழப்புக்காக வியாபார பிராமணர்கள் பிராமண சமூகத்தின் பேரை சொல்லி அவருக்கு எதிராக ஏதாவது ஏற்றுட்டு இருப்பாங்களே தவிர பதினேழு விழுக்காடு வாக்குகளை இந்திரா காந்தி பிரச்சாரம் பண்ணாமலே ஐயா வெற்றி பெற்றாங்க. முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் யாதவ் வெற்றி பெற்றாரு. ஹெச் வசந்தகுமார் தவிர வேற யாருமே வெற்றி பெற முடியாத ஒரு டெபாசிட் வாங்க முடியாத, மன்னிக்கவும் டெபாசிட் வாங்க முடியாத ஒரு காங்கிரஸ் தான் அன்னைக்கு. கார்த்தி சிதம்பரம் பத்து சதவீதம் ஓட்டு எடுத்தது நல்ல ஓட்டு தான். நான் விமர்சனம் பண்ணாலும் ஒருத்தர் பத்து விழுக்காடு எடுத்தது நல்ல ஓட்டு தான். திருநாவுக்கரசு அண்ணன், ஆருண் இவங்கெல்லாம் நல்ல ஒரு டீசெண்டான ஓட்டு எடுத்தாங்க.